சொல்லுங்கப்பா.
என் பேர் மதனகோபால.
ஓகே.
இவங்க பேர்
புஷ்பா.
புஷ்பா. எத்தனை நாளா செராகேருக்கு வந்தீங்க?
நான் செராக்கருக்கு வந்து 11, 12 நாள் வந்தேன்.
மைக் வச்சுக்கோங்க. 12 நாளா வந்தீங்க.
12 நாள் வந்தேன்.
அப்ப நீங்கப்பா?
நான் ஒரு மாதம் வந்தேன்.
ஒரு மாசம் வந்து நீங்க வந்தது என்ன பிரச்சனைக்காக வந்தீங்கப்பா?
எனக்கு தூக்கம் இல்லாத ரொம்ப வேதனைப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்ட.
ஓகே.
தூக்கம் தான் இல்லை. அதுக்கு என்ன, நான் ஆக்சுவலி கொரோனா பீரியடில் தூக்கம் வரலை, எனக்கு பிஸ்னஸ் ப்ராப்ளம் அது இதுன்னு நிறைய டென்ஷன் இருந்தது. அந்த நேரத்தில் கொரோனா வந்த பிறகு வெளியில் போகல, அந்த இருக்கிற பிரச்சனைகள் எப்படி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போது ரெஸ்டில்னு ஒரு தூக்க மாத்திரை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு டாக்டர் ரெஃபர் பண்ணார்.
ஓகே. இது எவ்வளோ நாள் பிரச்சனைப்பா?
நான் 2 வருஷமாக அந்த மாத்திரை யூஸ் பண்ணேன்.
2 வருஷமா யூஸ் பண்ணி.
2 இயர்ஸ் அந்த மாத்திரையை நான் யூஸ் பண்ணேன்.
ஓகே.
ரெஸ்டில் யூஸ் பண்ணவே கூடாதுன்னு என் பையன் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டான். ஒரு இத்தனைக்கும் அவனுக்கு தெரியாது.
ஓகே.
தெரியாது தான் யூஸ் பண்ணேன். நான் ரெகுலராக மாத்திரை எடுக்கிறதுல அது ஒரு மாத்திரை அவனுக்கு தெரியாது. ரெஸ்டில் யூஸ் பண்ணுறேன்றதை அவனுக்கு கோவம் வந்து, இதை தொடவே தொடாதீங்க, இதுக்கு உங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், மூளை நிறைய பாதிக்கும்.
ஓகே. உங்க பையன் என்ன ஒர்க் பண்றாங்கப்பா?
டாக்டர், அவர் டாக்டர் அது சொல்லிட்டாரு.
டாக்டரா இருக்காங்க. ஓகே.
அதுலேருந்து எனக்கு அந்த தூக்கம், அந்த மாத்திரை இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் தங்கச்சி 3-4 நாள் என்னால் நைட்டில் தூங்கவே முடியல, மாத்திரை போடலை.
4.
ஓகே.
அந்த என் லைஃபே போச்சு, முடியாது அப்படின்னு நான் எல்லாத்தையுமே என் நண்பர்கிட்ட பகிர்ந்துப்பேன். சரவணன்ட்டு 45 வருஷம் ஃப்ரெண்டு, அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு.
ஓகே.
அவரு தான் இப்போது சராக்கரை பற்றி சொல்லி,
செராக்கு.
ஓகே.
நீ வா நான் சரி பண்ணுறேன்ட்டு அவர் தான் கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து ஒரு 5 நாள் போய் வந்திருப்பேன்.
ஓகேப்பா.
5 நாளுக்கு அப்புறம் எனக்கு இயற்கையாகவே தூக்கம் வர ஆரம்பிச்சு, தூங்க ஆரம்பிச்சு 10 நாள் வந்த பிறகு நல்லா அசதியாக தூங்குறேன்.
நல்லா தூங்க ஆரம்பிச்சீங்க.
அது எனக்கு பெரிய கிஃப்டாக நினச்சேன்.
ஓகே.
இயற்கையாகவே இந்த மைக்குக்காக இல்லை, உண்மையான விஷயம்.
ஓகே.
நான் அந்த கிஃப்டாகவே நினச்சேன். ஐயோ, சராக்கரை என்னை ஈர்த்த ஒரு விஷயம்னா என்னுடைய தூக்கம் தான்.
ஓகே.
தூக்கன்றது ஒரு மனிதனுடைய லைஃப்.
ரொம்பவே முக்கியமான விஷயம்.
அது எனக்கு அது கிடைச்சதுன்னும் போது சராக்கர் மேலே எனக்கு பெருசாக ஒரு நம்பிக்கை வந்தது.
ஓகே.
இதனால் ஏதோ நடக்குது என்ற ஒரு நம்பிக்கை வந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் இன்னொரு 10 நாள் வந்த பிறகு எனக்கு இந்த கழுத்து வலிக்க ஆரம்பிச்சது.
ஓகேப்பா.
அது குறைஞ்சிது. இதுவும் எனக்கு ஓரளவுக்கு இது இருந்தது. நான் காலையில் சுகருக்கு 2 மாத்திரை, நைட்டில் 2 மாத்திரை போடுவேன், ப்ரெஷருக்கு ஒரு மாத்திரை போடுவேன், தூக்கத்துக்கு ஒரு மாத்திரை போடுவேன், கொலஸ்ட்ராலு கூட மாத்திரை போட்டிருந்தேன்.
ஓகே.
இதில் பாதியாக குறைச்சிட்டேன், மாத்திரையால் விட பாதியாக குறைச்சிட்டேன். எனக்கு இப்போ சுகர் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்குது. இது எனக்கு ரொம்ப வரப்பிரசாதமாக சந்தோஷமாக இருக்குது.
ஓகே. எந்த ப்ராடக்ட்ல உங்க பிரச்சனை சரியானதா நீங்க நினைக்கிறீங்கப்பா? வாட்டரா இல்ல?
அப்படின்னு ரெண்டுத்தையும் பிரித்து சொல்ல எனக்கு தெரியலம்மா. நான் நேராக வந்து தண்ணி அந்த குடிச்சு தண்ணி தான் உடலில் போகிற இருக்கிற உடலில் இருக்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்துது. ரெண்டாவது அந்த மேட்டில் படுக்கும்போது அந்த கழிவுகள் வெளில வருது.
சூப்பர்ப்பா.
இது ரெண்டால தான் எனக்கு இது க்யூர் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
க்யூர் ஆச்சுன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ அம்மா வந்திருக்காங்களா தொடர்ந்து இங்கே?
அம்மா வந்திருக்காங்க, ஒரு 12 நாள் கூட்டம் தான். அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரு,
ஓகே.
அதாவது இவர் போனது வந்து எனக்கு தூக்கம் வந்ததுனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
அவங்களால வர முடியாது.
ஓகே.
ஆனால் நான் டீச்சராக இருக்கிறதுனால எனக்கு அதுக்கு டைம் கிடைக்கல.
ஓகே.
சரி, இந்த மே மாதம் லீவுன்றதுனால என் புள்ள முதல்ல, ஏன்னா எனக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது, என் வயிறு பெருசாக இருக்குது, முதல்ல நீங்கள் போங்க அன்ட்டு என் பையன்தான் ரொம்ப இது பண்ணி அனுப்புன்னு தான் வந்தேன்.
ம். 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 ஓகே.
அதாவது போங்க அப்பா கூட நீங்களும் போங்க, உங்களுக்கும் ஏதாவது ஒரு நிவாரணம் கிடைக்கும் சொன்னதுனால சரி நான் வந்தேன்.
ஓகே. ஓகே.
ரெண்டு பேரும் அங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, தினமும் அங்கே வர்றது டைமிங் எனக்கு ஒத்து வராது.
இல்லை, இயற்கையாகவே அது முடியாது.
ஓகே.
இதே நம்ம வீட்டில் இருந்தால் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நான் வந்த நாள்லேருந்து இவர் கையில் கேட்டுக்கிட்டே இருந்தேன், இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு இருக்கும் கொஞ்சம் கேளுங்க, எதுக்குன்னு.
ஓகே.
ஏன்னா அதை நம்ம வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம் இல்லையா, நம்மளே யூஸ் பண்ணலாம்.
ஓகே. யாராவது உங்ககிட்ட வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்களா?
அதே மாதிரி யாருமே முதல்ல அவர் சொன்னது இது வந்து விற்கிறதுக்கெல்லாம் இல்லை, வந்து நீ யூஸ் பண்ணிக்கோன்ட்டு தான் சொன்னாங்க.
ஓகே.
இல்லைங்க எதுக்கு கேட்டு பாருங்க, அதாவது இதே போல் பண்ணுறாங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல இருந்து வரும் இல்லையா, கேட்டு பாருங்க, இதை நம்ம வாங்கிக்கலான்ட்டு நான் சொன்னேன்.
ம். ஓகே.
நான் 20 நாளுக்கு முன்னாடி லெட்டர் கொடுத்தேன்.
ஓகே.
நான் வந்த 10வது 15வது நாள் லெட்டர் கொடுத்தேன்.
ஓகேப்பா.
அதுக்கப்புறம் தான் லெட்டர் அவர் தான் பாஸ்கர் சார்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எழுதி கொடுங்கன்னாரு.
ஓகே.
எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்து 20 நாள் கழிச்சு தான் எனக்கு இது இப்போ வந்திருக்கு.
ஓகேப்பா. இப்போ உங்க வீட்டுக்கு வந்துருச்சு. நீங்க எப்படிலாம் எடுக்கலாம்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கீங்க?
வீட்டுக்கு வந்துட்டது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஓகேப்பா.
நான் அங்கே தண்ணியை ஒரு கிளாஸ் தான், ஒரு 2 கிளாஸ் குடிப்பேன்.
ஓகே.
இங்கே நான் எல்லாத்துக்குமே டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணலாம், என் உடம்பு இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையும் சந்தோஷமாக இருக்குது.
ஓகே. ஓகே.
இதே மாதிரி ஒரு முறை பெட்டில் படுத்தேன், 2 முறை படுக்கலான்னு இருக்குது.
ஓகே.
ரெண்டாவது எங்கள் வீட்டில் வர உறவுக்காரங்களாம், என் தங்கச்சிங்கெல்லாம் வருவாங்க அடிக்கடிக்கு. அவங்களும் இதை யூஸ் பண்ணாங்கன்னா இதுக்கு அவங்களுக்கும் அது இதை பற்றி தெரியும். நான் சொன்னவங்களாம் நிறைய பேர் வர முடியாது இருக்கும்.
ஓகே.
அவங்க இங்கே நம்ம வீட்லேயே ஒரு சின்ன சராக்கர் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. நீங்க சென்டர் வந்து பேசும்போது சாங்லாம் கேட்டுட்டு எடுக்கிறோம், கொஞ்சம் பீஸா இருக்கு மைண்டு அப்படி.
ஐயோ உண்மையிலேயே, அதாவது என் பையன் முதல் நாள், அதாவது நேற்றுக்கு தான் அவன் படுத்தான்.
ஓகே.
படுத்த உடனே ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு படுத்துருந்தான். ஆஹா சூப்பராக இருந்தது. அவன் அடுத்து நானும் அது, அவன் வந்து புது பாட்டாக போடுவான், நான் பழைய பாட்டு பிபி ஸ்ரீனிவாசனுடைய பாட்டு அதை போட்டுக்கிட்டு நான் எடுத்தேன்.
ஓகே. ஓகே.
நான் நியூஸ் சேனல் வச்சுருக்கேன்.
அது ஒரு மாதிரி இவர் நியூஸ் சேனல் வச்சுன்னு இவர் படுத்துக்கின்னு இருந்தார்.
ஓகே. நியூஸ் சேனல் வச்சு அப்பா கேட்டுட்டே எடுத்தாங்க.
ஆமாம், அது ஒரு ஜாலியாக இருந்தது.
அது எனக்கு ஒரு அரை மணி நேரம்ன்றது தெரிய மாட்டேங்குது.
என்ன ஒன்று, வீட்டிலன்றப்ப நான் வந்து கண்டிப்பாக ஈவினிங் தான் என்னால் எடுக்க முடியும். அவர் 2 டைம்ஸ் அவர் எடுப்பார், நான் வந்து 1 டைம் நான் எடுப்பேன்.
ஓகே. ஓகே. ஓகேம்மா.
ஏன்னா என்னால் 2 முறை எடுக்க முடியாது.
ஓகே.
இப்போ லீவுன்றதுனால எடுப்பேன்.
இல்லை, தேவை
ஓகே.
இருக்கும் போது நீங்க எடுக்கலாம்.
சாட்டர்டே சண்டேல எப்பெல்லாம் லீவ் கிடைக்குதோ அப்போ 2 டைம்ஸ் எடுக்கலாம்.
ஓகே.
ஆனால் ஸ்கூல் டைமில் கண்டிப்பாக என்னால் 2 முறை எடுக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா 1 டைம் தான் என்னால் எடுக்க முடியும். ஏன்னா எங்கள் வீட்டில் தண்ணி தவறாமல் நான் எனக்கு இன்னொரு எண்ணம் கூட வந்து அந்த தண்ணியை எடுத்துட்டு போய் ஸ்கூல் டீச்சருங்க கையில் தந்து அவங்களும் குடித்தாங்கன்னா வந்து அவங்களுக்கு சொல்லி இருக்கிறேன்.
பட் ஆனா தண்ணி நீங்க தவறாம 3 லிட்டர் குடி.
நான் டீச்சருங்களுக்கும் சொன்னேன்.
ஓகே.
என் டீச்சருங்க எல்லாருக்குமே வந்து டைமிங் செட். ஏன்னா அதுதான் ஒன்று,
ப்ராப்ளம் இருக்கு.
காலையில் 8 மணிக்கு ஸ்கூலில் இருக்கும், சாயங்காலத்தில் 5 மணி.
காலையில் வர முடியாது டீச்சருங்களால். அதே போல் சாயங்காலம் 4 மணிக்கு முடியறது.
ம்.
அது முடிஞ்சு அவங்க வரணுன்றது அவங்க கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
இப்படி. ம். ஓகே.
ஆனால் சொன்னேன், நான் ஸ்கூல்லையே சொன்னேன், ஒரு டீச்சர் ரொம்ப தூக்கமே வரல, நான் 2 மணிக்கு தான்ப்பா தூங்குவேன்னாங்க.
ஓகே. ம்.
அவங்க கையில் நான் இந்த ப்ராப்ளத்தை சொன்னேன். ஏன்னா நான் ஸ்கூல்